எல்லாருக்கும் வணக்கம். தை பொங்கலுக்காக சக்கரை பொங்கல் செஞ்சு காமிக்கிறேங்க. இப்படி இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். முந்திரி தேவைக்கு வறுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் நான் அதிகமாகவே போட்டிருக்கிறேன். முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். சக்கரை பொங்கல் இந்த குக்கரில் தாங்க வச்சு காமிக்கிறேன். இல்லை பானையிலையும் வச்சுக்கலாம். குக்கர்லனா ஸ்பீடாக வச்சிடலாம். முந்திரி வறுக்கிற டைமில் பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி இதுக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். மகான்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு முக்கால்வாசி கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். போட்டுட்டு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. அப்படியே கொட்டிக்கலாம். ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொழைய வேக வச்சுக்கலாம். நான் வந்து கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சரை டம்ளர் தண்ணி இருக்கும். இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. ஈஸியாக குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில் இல்லைன்னா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் வெந்துட்டுருக்குது. அதுக்குள்ளே மண்டை வளத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு கால் கிலோ மண்டவளம் எடுத்துருக்குறேன். இதை கரைச்சி எடுத்துக்கலாம். அது கால் கிலோ அரிசி தான் வரும். ரெண்டு ட சின்ன டம்ளர் தான் நான் ரெண்டு டம்ளர் போட்டேன். அதனால் அது நான் அதே அளவுக்கு மண்டவளம் எடுத்துக்கோங்க. குக்கருமே வெந்துட்டுருக்குது. மண்டவெல்லாம் கரையிறதுக்குள்ளே தேங்காய் ஒரு ரெண்டு து பெரிய துண்டு தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஒரு ஆறு ஏலக்காய் இடித்து எடுத்து வந்துடுறேன். திருவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக திருவாமல் இந்த மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு விசில் வந்துட்டுங்க. சர்க்கரை கரையிறதுக்குள்ளே ஏலக்காவுமே இடித்து வச்சாச்சு. மண்டவெல்லாம் கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இதுதான் நல்லா கொல கொலான்ட்டு வெந்திருக்குது பாருங்கள். நல்லா தண்ணியோட வெந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு கடலை பருப்பு போட்டு ஒரு வாட்டி சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள். இந்த பொங்கலுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டரை டம்ளர் அரிசி பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு அஞ்சரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா இப்படி நல்லா குலைவாக வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், மண்டை வெல்லத்தை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் அரிசி பருப்பு சர்க்கரை மூணும் சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் கிளறிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுறலாம். அரிசி கால் கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே கால் கிலோ மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டீங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ரெண்டு டம்ளர் மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. சக்கரை பொங்கல் வந்து இந்த பருப்பு தேங்காய் போட்டு பண்ணுறது ஸ்பெஷலாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
சரிங்க, எங்கே இருக்குது?
அதேமாதிரி நல்லா கிளறி விட்ருங்க. இந்த கிளறல தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். நல்லா கிளறிட்டே இருந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட் அப்படியே மெல்ட் ஆகி கோயிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கோயில் பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டேன். நெய்யுமே நல்லா கலந்துருச்சு. ஏன்னா ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் நெய் விட்டுருக்குறேன். முந்திரி வறுக்கும் போது கொஞ்சோண்டு, அப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். இந்த தை பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. முந்திரி வறுத்து வச்சுருக்குறோம்ல, அதையும் கொட்டிக்கலாம். இடித்து வச்சுருக்கிற ஏலக்காவையும் தூவிக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் முந்திரி ஏலக்காய் போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி ஏலக்காய் போட்டு அதையுமே கிளறி விட்டுருலாம். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. இது கூட தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அது போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்கிருங்க. ஒரு சின்ன ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு கிளறி விட்டுடலாம். தேங்காய் இல்லைனாலும் தேங்காய் வேண்டான்னா கூட அவாய்ட் அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் போட்டு ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் திருநெல்வேலி பக்கம் தேங்காய் போட்டு செய்வோம் சக்கரை பொங்கலுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான கடலை பருப்பு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு இலையில எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாழை இலையில வச்சு இப்படி சேவ் பண்ணிக்கலாம். ம் அந்த நெய் நல்லா மெ மெல்ட் ஆகி அப்படியே அரிசி கூட அரிசி பருப்பு கூட சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.